பிராமணர்களை எதிர்க்கிறதுக்கு காரணமே திராவிட கழகத்தை வேண்டிய காரணம், அது வேறு காரணம் தான் இருக்கு. பிராமணர்களுக்கு என்ன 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 தகுதினா, எவன் ஒருவன் வன்முறையை கையில் எடுக்கிறானோ அவனுக்கு வாழ்வு வராது. பிராமணரை பொறுத்த என்னன்னா அடிச்சா கூட வாங்கிட்டு போயிடுவான். பொறுமையானவர்கள், மூளை உள்ளவர்கள். அதனால தான் இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லையும் பிராமணர்கள் பதவியில் இருப்பாங்க. நான் எம்பியா இருந்த டெல்லியில தம்பித்துரை இருக்காரு. அங்க பாத்தீங்கன்னா டெல்லி செக்ரட்டரியேட்ல முக்கியமான பதவியில் யார் இருப்பாங்கன்னா ஏதோ ஒரு ஐயர் இருப்பார். அது karur ஐயர் இருப்பார், அது இருப்பார், அது எங்கேயாவது ஐயர் இருப்பார். நான் அமைச்சராக இருக்கும்போது எனக்கு வந்து செக்ரட்டரி ஒருத்தர் இருந்தார். அவர் இந்த ஊரை சேர்ந்தவர். அவர் அங்கே chennai யில் குடியேற்றார். அதனால ஒரு அறிவாளிகள் சமூகமாக இருக்கிற பிராமணர்கள் வசித்த இந்த பகுதியில் பேசுவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. அதுக்காக நீங்கள்லாம் கோச்சுக்கலாம், அவங்க தான் அறிவாளிகள், நாங்கள் இல்லையான்னு சொல்லி. எல்லோரும் அறிவாளிகள், எல்லோரும் உழைப்பாளர்கள். யார் அறிவாளின்னு சொன்னா, யார் மனிதன் சொன்னா, எவன் ஒருவன் பொய் பேசாமல் இருக்கணும் அவன் தான் மனிதன். பொய்யே பேசக்கூடாது. கழுத்து கத்தி வந்தாலும் பொய் பேசாதீங்க. ஒரு தடவை பொய் பேசிட்டீங்கன்னா அப்புறம் காலம்புற நம்ப மாட்டாங்க. அந்த பொய்யை மட்டுமே பேசிக்கொண்டு இருப்பவர் இந்த தொகுதிகள் உதயசூரியத்தில் போட்டியிடுகிற நம்முடைய செந்தில் பாலாஜி தம்பித்துரை அவர்கள் ரொம்ப விளக்கமாக சொன்னார். ஆனால் ஒரு நேர்மையான மனிதர், நல்லவர், வல்லவர். நம்முடைய வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் இரட்டை இலட்சணத்தில் போட்டியிடுகிற அன்பு சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு, அமைச்சருக்கு முழுமையான தகுதி பெற்றவர், அந்த இலக்கணத்தை உடையவர் விஜயபாஸ்கர் அவர்கள். அவருக்கு நீங்கள் ஓட்டு போடணும். ஏன் போடணும்னு சொன்னா, தேர்தல் அது வந்து எம்எல்ஏ எம்பி தேர்தலாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாலும் உள்ளாட்சி தேர்தலாலும் நல்லவனுக்கு தான் ஓட்டு போடணும். அப்பதான் வந்து பொய் பேச மாட்டேன், ஊழல் பண்ண மாட்டாங்க, மக்களுக்கு தொண்டு செய்வாங்க. ஆகவே கட்சிங்கிறது ரெண்டாவது, ஆளுதான் முக்கியம். இந்த தொகுதியில எம் ஆர் விஜயபாஸ்கர் செந்தில் பாலாஜி போடுறாங்க. நீங்க நாங்க ஏதோ எதிர்கட்சிக்காக சொல்லல, நீ செந்தில் பாலாஜி பத்தி போய் விசாரிங்க. யாராவது அவர் வந்து நல்லவன்னு சொல்லிட்டு நீங்க அவருக்கு ஓட்டு போடுங்க. யாரும் சொல்ல மாட்டாங்க, அவரே சொல்ல மாட்டாரு நான் பொய் பேச மாட்டேன் நல்லவன்னு சொல்லி. செந்தில் பாலாஜி சின்ன வயசுலேயே கெட்டு போயிட்டார். நான் ஓப்பனா சொல்றேன், அவருக்கு நல்லா நல்ல எதிர்காலமா இருக்கு. ஆனா பொய் பேச போடுறது. அப்புறம் எம்பி சொல்லும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை போனே எடுக்க மாட்டார். போன் எடுக்காத ஒரே அரசியல்வாதிக்கெல்லாம், போன் எடுக்காத அரசியல்வாதிக்கு போட்டி வச்சு அவர் தான் முதல்ல வருவார்.
அப்படிப்பட்ட ஆளு பொய்யா பேசுவார். இன்னும் நிறைய இருக்கு. அதெல்லாம் நீங்க செந்தில் பாலாஜியை பத்தி பேசணும்னா நம்ம ஊர்ல குருடைய கவனம் பாட்டுருக்குல்ல, அது மாதிரி வெளி வெளியே பேசிருக்கணும், தேவையில்லை. அதில் பத்தி வேணா. நல்லவர் விஜயபாஸ்கர், அதற்கு நேர்மானவர் செந்தில் பாலாஜி. நல்லவனுக்கு தான் ஓட்டு போடணும். இப்ப நம்ம ஊர்ல பொண்ணு இருக்கு, ஒரு மாப்பிள்ளை தேடி போறான், மாப்பிள்ளை நல்லவன் கேட்கிறோம்ல, மாப்பிள்ளை பொய் பேச ஆளாருன்னு கேட்கறான், தனி போடணும்னு கேட்கறான், வேற கெட்ட பழக்கம்னு கேட்கறோம்ல. அப்ப நம்ம வீட்டு பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்கும் போது நல்லவரா நல்லவரா என்று ஆராயும் போது, நம்முடைய பிரதிநிதியாக சட்டமன்றம் செல்லும் போது ஏன் நீங்க நல்லவரை வாக்களிக்க கூடாது? அதான் என்னுடைய கேள்வி. நீ கட்சியே வேண்டாம், நல்ல சிந்திங்க. இருக்கிற வேட்பாளர் தம்பி மன்னிக்கணும், விஜயபாஸ்கர் அவர்கள் நல்லவர், செந்தில் பாலாஜி அதுக்கு நேர்மாறானவர். ஆகவே நல்லவரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுத்தால் உங்களுக்காக உழைக்கக்கூடியவர், எப்போதும் அவரை பார்க்கலாம், எந்த நேரத்திலும் உதவி செய்யக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளருக்கு நல்ல சின்னம் இரட்டை இலை. இரட்டை இலை எம்ஜிஆர் கண்டுபிடிச்ச சின்ன இரட்டை இலை. அதுக்கு ஒரு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காப்பாற்றிய சின்னம் இரட்டை இலை. அந்த இரட்டை இலையில் வாக்களித்து நம்முடைய எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களை ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.